ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to KJ cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து டே 13 வந்து சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஆக்சுவலி இன்னைக்கு சண்டே பார்த்தீங்களா? சண்டேனாலே நம்ம வீட்டில் எல்லாமே கறி எடுப்போம். நான் வந்து இன்னைக்கு சூப்பராக நாட்டுக்கோழி சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம அதை சமைக்கலாம். அதை வச்சுட்டு சூப்பராக ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நம்ம செய்திடலாம். நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மெசேஜ் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் வந்து 2024ல் வந்து 11 மாதம் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக, சக்ஸஸ்ஃபுல்லாக, பீஸ்ஃபுல்லாக வந்து கழிஞ்சு போயிட்டு எவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்தாலும் அது எல்லாமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இந்த டிசம்பர் 1ஆம் தேதிக்குள்ளால நம்ம வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த வருஷத்துல வந்து கடைசி மாதம், 12வது மாதம். இந்த வருஷத்துல கழிஞ்சு போன 11 மாசமும் இனி நம்முடைய வாழ்க்கையில வராது. இந்த 11 மாசத்துல நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம், நிறைய தப்பு பண்ணியிருப்போம், மற்றவங்களை நிறைய வந்து பேசியிருப்போம், மற்றவங்க மனசு கஷ்டப்படும்படியா நடந்திருப்போம், அவங்களுக்கு பிடிக்காததை செய்திருப்போம், நல்லதும் பண்ணியிருப்போம், நிறைய நிறைய பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருப்போம், மென்டலா சப்போர்ட் பண்ணியிருப்போம், ஃபினான்ஸா நம்ம சப்போர்ட் பண்ணியிருப்போம். இது எல்லாமே வந்து கழிஞ்சு போயிட்டு இப்போ வந்து டிசம்பர் 1ஆம் தேதி இந்த மாசம் வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷலான மந்து. என்ன மந்துனா, இந்த மாசத்துலதான் நம்முடைய இரட்சகராகிய கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல வந்து மானிடரா பிறந்த ஒரு சூப்பரான ஒரு மந்து, ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மந்து. குட்டி பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை வந்து நம்ம வந்து காத்துட்டே இருப்போம். நம்ம வந்து கிறிஸ்துமஸ் வரப்போகுது, அதை எல்லாருமே சந்தோஷமா ஹாப்பியா நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம். எல்லா வீட்லயும் வந்து சூப்பரா ஸ்டார் போடுவாங்க, சீரியல் போடுவாங்க, கிறிஸ்துமஸ் ட்ரீ வைப்பாங்க, நேச்சுரல் ட்ரீல வந்து சூப்பரா ஸ்டார் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க அப்படிப்பட்ட வேலை செய்யும் போதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நல்ல ஸ்நாக்ஸ் செய்து கொடுத்து இதே மாதிரி சூப்பரா பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செய்து கொடுத்து அசத்துங்க. இப்போ நம்ம வந்து சமைப்போமா? இன்னைக்கு வந்து சூப்பரா வந்து இட்லியும் சிக்கன் கறியும், சிக்கன் கறினா நாட்டுக்கோழி சிக்கன் கறி சும்மா சூப்பரா நம்ம பண்ணலாம். நான் பண்ற மாதிரி நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. சரியா? இப்போ நம்ம சமைக்கலாமா? வாங்க.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாட்டுக்கோழி சிக்கன் தான் செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சு முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து கொஞ்சம் கடுகு போடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு போடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இது வந்து சின்ன வெங்காயம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி சிக்கன் பண்ணும்போது சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேருங்க, அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு கொஞ்சம் இதில் வந்து இந்த பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்றைக்கி 13வது நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்களா. இன்றைக்கி இட்லியும் நாட்டுக்கோழியும் தான். ஸோ நான் வந்து இங்கே பாருங்கள், இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு அதில் தண்ணி கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக கம்மியாக தான் ஊற்றணும். ஏன்னா வந்து மாவு வந்து பொங்கி வரும்போது ஃபுல்லாயிரும். ஸோ நல்லா கம்மியாக ஊற்றியாச்சுன்னா கரெக்டாக இருக்கும். 4 தக்காளி பழம் சின்ன சைஸு. ஸோ அதை தட்டிட்டேன். அது இப்போ வந்து நல்லா வதங்கட்டும். நாட்டுக்கோழி சிக்கன் வந்து நான் வந்து ஏற்கனவே குக்கரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், பெப்பர் தூள் இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். உப்பெல்லாம் போட்டு. ஸோ அதனால் இப்போ நம்ம இதை வந்து சால்ட்டு கம்மியாக போட்டுக்கலாம். அதில் உப்பு ஏற்கனவே இருக்குது. இதில் இந்த உள்ளி தக்காளிக்கு எல்லாம் தேவையான அளவு உப்பு போடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சால்ட்டு போடுறேன்.
பாருங்க, உள்ளி தக்காளி எல்லாம் வதங்கிட்டே இருக்குது. இங்கே இட்லி வந்துட்டே இருக்குது. இங்கே வந்து பால் வச்சுருக்கு. கிளைமேட்டை பாருங்கள், இன்னைக்கு சூப்பராக தான் இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ஒரு 6:50 ஆக போகுது டைம். ஸோ மார்னிங் பாருங்க, உண்மையிலே காலையில் வரும்போதெல்லாம் குளிர்ந்துட்டு செம்ம அழகாக இருந்துச்சு. காற்று குளிர்ந்த காற்று அடிச்சுட்டு சூப்பராக இருந்தது. இதில் பச்சை மிளகு எதுவுமே நான் போடல. என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகு வச்சு தான் அரைச்சேன். அதனால வந்து இதில் வந்து பச்சை மிளகு போடலை. இப்போ பச்சை மிளகு போட்டாலும் முழுசாக இருக்குன்னு எல்லாரும் எடுத்து கீழே போட்டுருவாங்க. அதனால் இஞ்சி பூண்டு கூட நான் அரைச்சிட்டேன். அப்போன்னா கீழே போட முடியாது பார்த்தீங்களா? எப்படி நம்ம ஐடியா. இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து குக்கர்லேயே வேக வச்சுட்டேன். ஏற்கனவே இதில் எதெல்லாம் ஆட் பண்ணேன்னு சொல்லிட்டேன். இதை நம்ம இப்போ வந்து போட்டுருவோம். அப்படியே கிண்டி விட்டுருவோம். சிக்கன் வந்து குக்கரில் எத்தனை விசில் வச்சேன்னா 7 விசில் வச்சேன். சரியா? இது வந்து நல்லா வேகணும் பார்த்தீங்களா? நாட்டுக்கோழி வந்து நம்ம வந்து சிக்கன் வேகாது, எலும்பெல்லாம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து 7 விசில் வச்சேன் நான். சரியா? எவ்வளோ வாசனை பாருங்கள். நாட்டுக்கோழியும் வந்து சிக்கனுக்கும் வந்து பிராய்லர் சிக்கனுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஸோ இது வந்து அவ்வளோ ஒரு வாசனை, சூப்பராக ஒரு வாசனை வருது. இட்லி வந்து பாருங்கள், சூப்பராக ஆவி வந்துட்டு வெந்துட்டு பாருங்களேன். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு, பஞ்சு போல் இருக்குது, சாஃப்டாக இருக்குது. ஸோ நம்ம எடுத்துடலாம் இதை. சூப்பராக வந்துட்டு சூப்பராக வந்திருக்கு, எடுத்துடலாம். அப்படியே இதில் கொண்டு வச்சிருவோம். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிடலாம். சிக்கன் பாருங்கள், சூப்பராக கொதிச்சுட்டு. இது என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் வறுத்தரைச்சிருக்கேன். தேங்காய், அப்புறம் கொஞ்சம் சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் கசகசா, அப்புறம் வத்தல் பொடி, அப்புறம் வந்து மல்லித்தூள். இவ்வளோ தான் இதில் உள்ள மசாலா. இந்த சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். வத்தல் பொடியும் மல்லிப்பொடியும் வந்து எவ்வளோ சிக்கன் எடுத்திருக்கனோ அந்த காரம் எல்லாம் நமக்கு எவ்வளோ தேவை அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லா மசாலா பொருளும் நான் எடுத்திருக்கேன். சரியா? நாட்டுக்கோழி வைக்கும்போது இது மாதிரி அரைச்சி வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த மசாலா. இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போது இதில் தண்ணி எதுவுமே விடலை. இந்த இது அப்படியே அரைச்சேன் பாருங்கள், அது சூப்பராக எப்படி அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இதை அப்படியே கலந்து விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. காரம் கூட கரெக்டாக இருக்குது. இட்லி நம்ம எடுத்துடலாம் தட்டிலேருந்து. எப்படி சூப்பராக வருது பார்த்தீங்களா? உடையவே இல்லை, அழகாக வரும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அப்படியே விட்டா போதும். பாருங்க, பஞ்சு போல் சூப்பராக வருது. கொதிச்சுட்டு பாருங்களேன், சூப்பராக இந்த அளவுக்கு குழம்பு எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து நம்ம இப்போ ஃபைனலாக இதில் வந்து மல்லி இலை சேர்த்துடலாம். பாருங்கள், மல்லி இலையை அப்படியே கட் பண்ணி போட்டுறேன். மல்லி இலை போட்டாச்சு. அப்படியே கிண்டி விட்டுருவோம். இது வந்து கரம் மசாலா. அதே போல் நாட்டுக்கோழி சிக்கன் வந்து நீங்கள் கடையில் வாங்கும்போது கட் பண்ணி தானே வாங்கிட்டு வருவோம். மேலே உள்ள ஸ்கின்னோட கேட்டு வாங்குங்க. அப்போ தான் இங்கே பாருங்களேன், அப்போ தான் வந்து இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, அந்த ஸ்கின்னோட தான் நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த ஸ்கின் வந்து குழம்புக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். சூப்பராக வந்து மூடி போட்டுடலாம். அப்படியே வந்து ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடலாம். இன்றைக்கி உண்மையாகவே சிக்கன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டான சிக்கன் குழம்பாக தான் இருக்கும். ஆக்சுவலி நான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றேன். சர்ச்சு முடிகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சர்ச்சில் வந்து இன்றைக்கி வந்து டிசம்பர் 1 பார்த்தீங்களா, அதனால் கேரல் சர்வீஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. மெசேஜும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது வேறு இன்னைக்கு கம்யூனியன் டே ஆனதுனால இன்றைக்கி வீட்டுக்கு வரும்போதெல்லாம் 11:30க்கு மேலே ஆயிட்டு. இன்றைக்கி லேட்டாக தான் சர்ச்சு முடிஞ்சது. சரி, அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றேன். ஆக்சுவலி எல்லா சண்டேயும் பார்த்தீங்கன்னா நான் சர்ச்சுக்கு போகும்போது சாப்பிடாம தான் போவோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படி தான் சாப்பிடாம தான் போவோம். டீ வரைக்கும் குடிக்கவே மாட்டோம், அப்படியே போவோம். போயிட்டு வந்து தான் காஃபி குடிச்சுக்கணும்னா காஃபி, டீ, இட்லி, தோசை எதுனாலும் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து தான் சாப்பிடுவோம். அதே போல் இன்றைக்கும் வந்து தான் நான் வந்து சாப்பிட்றேன். இப்போ தான் சர்ச்சிலேருந்து வந்தேன். வந்துட்டு உடனே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்களா எடுத்து வச்சுட்டேன் இட்லி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சிக்கன். நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு வச்ச மாதிரியே இருக்குது. ஆக்சுவலி பிள்ளைய நான் வீட்டில் உட்கார வச்சுட்டு தான் போனேன். அவளுக்கு நடக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து சர்ச்சுக்கு அவளை கூட்டிகிட்டு போகல. நான் மாத்திரம்தான் சர்ச்சுக்கு போனேன். அவள் இன்னைக்கு கொஞ்சம் நடந்த பிறகு அவளை கூட்டிகிட்டு போனோம். நான் இன்னைக்கு தனிமையாக தான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன். ஸோ கொஞ்சம் நல்லா பர்ஃபெக்ட் ஆகிட்டா இப்போ. கொஞ்சம் இப்போ நான் சாப்பிட போகிறேன். ரொம்ப பசியாக இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ சாப்பிட்றேன். ஏன்னா டைம் ஆகிட்டு பார்த்தீங்களா. ஆக்சுவலி இட்லி எல்லாம் ஆறிட்டு, காலையிலே பண்ணிட்டு போனேன், அதான் ஆறிட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க.
தேங்காய்லாம் சேர்த்தோம்ல, அதனால் அந்த தேங்காயில் உள்ள ஃப்ளேவர், அதில் சேர்த்த மசாலாவில் உள்ள ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து சிக்கன் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லுங்கள். நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணுறேன். சரியா? தெரிஞ்சாததை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு நிறைய தெரியும். உங்களுக்கு தெரியாததும் சம்டைம் என்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கலாம். இதில் என்ன மசாலா எல்லாம் இனி சேர்ப்பீங்க, தேங்காய் போடாமல் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பராக டெய்லி வித்தியாசம் வித்தியாசமான பிரேக்ஃபாஸ்ட்டு செய்து குட்டி பசங்களுக்கு கொடுங்க. வீட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கும் கொடுத்து நம்மளும் ஹாப்பியாக சாப்பிடலாம். எல்லாருக்குமே எங்கள் Kj cooking vlog சார்பாக அட்வான்ஸ் விஷஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ் வந்து நான் சொல்லிக்கிறேன். எல்லாருமே சூப்பராக ஹாப்பி கிறிஸ்மஸ் வந்து கொண்டாடுங்க. வீட்டையெல்லாம் வந்து சூப்பராக வச்சு டெக்கரேட் பண்ணிட்டு செம்ம ஜாலியாக வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க. சேம் டைம் வந்து நம்ம மூலமாக மற்றவங்க வந்து கிறிஸ்துவை அறிஞ்சு கொள்ளணும். நம்ம அன்பின் மூலமாக, நம்ம காட்டுற, மற்றவங்கள்ட்ட காட்டுற கரிசனை மூலமாக நம்மக்கிட்ட உண்மையிலே கிறிஸ்து இருக்கிறான்னு சொல்லிட்டு மற்றவங்க தெரிஞ்சுக்க அளவுக்கு இந்த கிறிஸ்மஸை வந்து சூப்பராக கொண்டாடுவோம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு வேறொரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ல உங்களை நான் சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye. Take care friends. God bless you all. Bye.